அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை கடலப்பருப்பும் தேங்காய் பூவும் வச்சு பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. புழுங்கல் அரிசி ரேஷனில் போடுவாங்கள்ல புழுங்கல் அரிசி, அது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம கிரைண்டரில் நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இது இந்த மாதிரி அரைச்சி பண்ணும்போது சாஃப்டாகும். அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு, நம்ம பச்சரிசி மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம அந்த ஈரப்பதம் இல்லாமல் பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பூரண கொழுக்கட்டை நம்ம பண்ணும்போது சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. பச்சரிசி மாவு நம்ம வீட்டில் அரைக்கையில் ஓகே. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பண்ணி பாருங்கள், புழுங்கல் அரிசியில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாவு நல்லா பிணைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் உங்களுக்கு, அதாவது நம்ம கையில் வச்சு தட்டும் போது கொஞ்சம் உடையாமல் வர்றதுக்காண்டி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நெழுகலாக பிணைஞ்சிக்கலாம். இப்போ எனக்கு கையில் ஒட்டாமல் வந்துருச்சு. நான் அந்த பூரண கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூக்காண்டி தேங்காய் பூவும் சர்க்கரையும் போட்டு கலந்து வச்சுக்கலாம். இப்போ மாவு எடுத்து நல்லா நம்ம ரொட்டி மாவு மாதிரி நல்லா உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிக்கிட்டு ஒரு பேப்பரில் எண்ணெய் தடவி அந்த பேப்பரில் வந்து இந்த மாவு உருண்டையை வச்சுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உருண்டை பண்ணி வச்சுட்டு நம்ம கையில் எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லு சுற்றி நம்ம தட்டி கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஓரங்கள் ஃபுல்லும் இப்படி ப்ரெஷ் பண்ணி கொடுக்கும்போது அது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாக ரவுண்டு பெருசாக வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் தொட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி மெதுவாக அமுக்கி அமுக்கி கொடுத்தீங்கன்னா அது ரவுண்டு கொஞ்சம் பெருசாக வரும். இப்போ நான் தேங்காய் பூ வச்சுக்கிறேன். உங்களுக்கு பூரணம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சுட்டாலும் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சிட்டிங்கன்னா லைட்டாக ஓரங்கள் ஃபுல்லும் அமுக்கி விட்டிங்கன்னா அந்த பூரணம் வந்து நம்ம உள்ளே வச்சுருக்க அந்த பூரணம் வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி அமுக்கிட்டு தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கிறலாம். அடுத்தது வந்து நான் கடலப்பருப்பு பூரணம். அது எப்படின்னாக்கா கடலப்பருப்பை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு 2 விசில் இந்த மாதிரி குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 தேங்காய் பூரணம் கொழுக்கட்டையும் ஒரு 3 கடலைப்பருப்பு போட்டு அந்த பூரண கொழுக்கட்டையும் பண்ணியிருந்தேன். கடலைப்பருப்புக்கு வந்து கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அதில் வந்து வெல்லம் சீவி சுரண்டிக்கிட்டு அப்புறமா தேங்காய் பூ சேர்த்துட்டு அதையும் ஒரு மிக்ஸ் மாதிரி பண்ணிங்கனாக்கா அந்த கடலைப்பருப்பு போடுற அந்த பூரண கொழுக்கட்டையும் நல்லாயிருக்கும். லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும்.
ரொம்ப அமுக்கிட்டோம்னா அந்த பூரணம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று அந்த இது ஓட்டை விழுகவும் ஆரம்பிச்சிடும். பருப்பு வந்து வெந்துருச்சு. இந்த பருப்பில் வந்து வெல்லம் சீவி போட்டுக்கலாம். மண்டை வெல்லம் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீவி போட்டுக்கிட்டு இதில் வந்து தேங்காய் பூ போட்டு கலந்துக்கங்க. இப்போ எனக்கு சுகர் வேணாம், ஜீனி வேணாம், எனக்கு வெல்லம் போட்டு தான் வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நான் ரெண்டுமே இன்றைக்கி பண்ணியிருந்தேன். பருப்பு வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஒரு வடிகட்டியில் வச்சு வடிச்சிருங்க. ஏன்னா தண்ணியோடு இருந்துச்சுன்னா இந்த வெல்லம் வந்து மெல்ட் ஆகையில் அது உருகும் போது என்ன ஆயிரும்னா ஈரப்பதம் ஜாஸ்தியாயிரும். அதனால் நம்ம கடலைப்பருப்பு வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் வேக வச்சதுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா அப்புறம் தான் நம்ம வெல்லமும் இது சேர்த்துக்கிறணும். சேம் அதே மாதிரியே ஃபுல்லும் தட்டிட்டு இப்போ வந்து அந்த கடலைப்பருப்பு பூரணத்தையும் வச்சு அதே மாதிரியே மடிச்சுட்டு நம்ம ஓரங்களில் ஃபுல்லும் லேசாக அமுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு அமுக்கல் கொடுத்தாலே போதும். ரொம்ப ஹெவியாக இது பண்ணோம்னா அது அந்த பூரணம் வந்து வெளியே வந்துடும். அவ்வளோதான். பண்ணதுக்கப்புறமா இது வந்து நான் இட்லி சட்டியில் நான் ஆவி காட்டிக்கிட்டு வேக வச்சுட்டேன். இட்லி சட்டியில் இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிட்டு தட்டு வச்சு அதுக்கு மேலே நான் துணி போட்டுட்டு இந்த பூரணமெல்லாம் நான் செஞ்ச பூரணம் வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த பூரணம் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ண பூரணம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.